மீன ராசி.
மீன ராசி மீன ராசிக்காரங்க வந்து என்னன்னா, இது ஜென்மசனி, இருக்கிற இடத்தை பலப்படுத்தும். அந்த இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது. நல்லதெல்லாம் கெட்டதா, நல்லதெல்லாம் தூர போடுற மாதிரி போடுவாங்க, கெட்டதெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுதான் இங்க எது நல்லது எது கெட்டதுன்னு கூட அவங்களால பகுத்தறிவு தெரியாத தன்மையில் இருப்பாங்க. இந்த சனி வந்து நிறைய பழைய விஷயங்களை மெமரியில கொண்டு வந்து கொண்டு வந்து அவங்கள அவங்களே பிளாக்கேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாருடைய உறவுகளோடு அண்டி பிழைக்கிறது ரொம்ப பிடிக்கும் மீனராசிகளுக்காரங்களுக்கு. இப்போ வந்து உறவுகளை நினைத்தாலே அவங்களுக்கு ஃபீல் ஆகாது. ஐயோ இந்த உறவு என்னை எப்படி பண்ணிடுச்சு அந்த உறவு, ஏன்னா பழைய விஷயங்களை கொண்டு வந்து அந்த உறவுகளை வந்து ரொம்பவே நெகட்டிவா பார்ப்பாங்க. எப்பவுமே உறவுகள்னாலே நமக்கு நெகட்டிவான விஷயங்களும் பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும் அப்படிங்கிறது திங்க் பண்ண மாட்டாங்க. அந்த பாசிட்டிவா நினைச்சா நம்ம நெகட்டிவ் வராது. இவங்க வந்து எப்பவுமே இந்த காலகட்டத்தில் நெகட்டிவ் மட்டும் தான் திங்கிங் வரும். வர்றதுனால உறவுகளிடையே வந்து ரொம்ப கேப் விடுறது, கொஞ்சம் மந்த தன்மையில் இருக்கிறது, வேலையில் வந்து ரொம்ப கவலை உருவாகிறது, வேலைக்காக வேற இடத்தில் இடமாற்றம் பண்ணுவது, இதெல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதனால இவங்க சொந்த வீட்டுக்கு ஊருக்கே வந்துடலாமா வெளியில இருக்கிறவங்க அப்படிங்கலாம் தாட்லாம் வரும். அதனால இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக நிதானமாக மற்றவர்கள் மீது பழி போடாமல் தன்னைத்தானே ஆய்வு பண்ணிட்டு தன்னை சரி பண்ணிக்கிட்டு இருந்தாலே மீனராசிக்காரர்கள் ஓரளவு ரெக்கவர் ஆயிடுவாங்க. இவங்க வந்து ரொம்ப சுத்த விரும்பி ரொம்ப பவர்ஃபுல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ண நினைப்பாங்க. ஆனா இந்த காலத்தில் அவங்களுக்கு வந்து அவங்களே அழுக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய மிக மைண்ட் வந்து அவ்வளவு தாட் அப்படி உருவாக்கி வச்சிருக்கும். அதனால ஸ்லோ, மந்தம் இதெல்லாம் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகும் அப்படிங்களாம்.
ஆரோக்கியம் எப்படி மேம் இருக்கும்?
ஆரோக்கியம் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய மறதி, தன்னை வந்து ரொம்ப நெகட்டிவா எடுத்துக்கிறதுனால, மற்றவங்க இது எல்லாரையும் நெகட்டிவா இருக்கிறதுனால நிறைய ப்ரெஷர், உடல் ஸ்ட்ரெஸ் அந்த இது ரத்தம் சார்ந்த இது வந்து ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.